வணக்கம். நம்ம எபிசோட் நம்பர் எட்டை கட் பண்ணி ஓப்பன் பண்ணா ஃபாத்திமா அந்த வயசான பாட்டிமாவை கொன்ன விஷயம் ஹீரோவுக்கு தெரிய வந்து, அதனால ஹீரோ காட்டுக்குள்ள தனியா இருக்கிற ஒரு வீட்டுக்கு ஃபாத்திமாவை கூட்டு வந்ததுக்கு அப்புறமா என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஃபாத்திமா கிட்டேயே டீட்டெயிலா கேட்டு தெரிஞ்சுக்கிறான். ஃபாத்திமாவும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஹீரோ கிட்ட டீட்டெயிலா சொல்லி முடிக்கிறா. அதாவது இது எதுவுமே ஃபாத்திமாவோட கண்ட்ரோல்ல இல்ல, அவளுடைய சுய கட்டுப்பாட்டையும் மீறி தான் அவ பாட்டிமாவை கொன்றிருக்கா. அந்த விஷயத்தையெல்லாம் இப்ப ஹீரோ கிட்ட சொல்லி முடிக்கிறான். ஹீரோவும் இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா சரிம்மா அப்ப கொஞ்ச நேரத்துக்கு நீ இங்க தனியா சேஃப் ஆயிரு, நான் ஊருக்குள்ள போய் அங்க இருக்கிற பிரச்சனைகளை எல்லாத்தையும் ஒரு வழிக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறமா திரும்ப வர்றேன். அப்புறமா நீ பசி எடுத்து அந்த பசியை கண்ட்ரோல் பண்ணி சாப்பிடாம இருந்தனாலதான் இந்த பிரச்சனை எல்லாம் உருவாச்சு. அந்த பிரச்சனை அகைன் வரக்கூடாது. அதாவது இந்த முறை நீ அந்த பசியை கண்ட்ரோல் பண்ண நேரத்துல நீ இன்னொருத்தவங்களை கொண்டிருக்க, அடுத்த முறை நீ அந்த பசியை கண்ட்ரோல் பண்ற நேரத்துல உனக்கே கூட ஏதாவது ஆகலாம். அதனால அந்த மாதிரி எதுவுமே இனிமே நடக்கக்கூடாது. ஸோ நான் அங்கிருந்து வரும்போதே கொஞ்சம் அழுகின காய்கறி எல்லாம் கொண்டு வந்திருக்கேன். ஸோ உனக்கு பசிச்சா அதை கண்ட்ரோல் பண்ணாம இந்த காய்கறிகளை எல்லாம் எடுத்து சாப்பிட்டு இங்கேயே இரு, நான் அதோ வந்துடுறேன் அப்படின்னு ஃபாத்திமாவை அங்க தனியா விட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போறான். கட் பண்ணி போன எபிசோட்ல காட்டுக்குள்ள போயிருந்த ஜிம்மு, ஜிம்மோட மனைவி ஈத்தன், அப்புறமா போதக்கை இவங்கெல்லாம் திரும்ப ஊருக்குள்ள வந்துட்டாங்க. போதக்கை ஊருக்குள்ள வந்ததுமே அவனோட இடமான அந்த பாருக்கு வர்றான். அங்க வந்து பார்த்தா விக்டரோட அப்பா இங்கேயே குடித்தானே இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. போதக்கை இப்போதான் விக்டரோட அப்பாவை முத முத பாக்குறான். அதனால யாரு என்ன அப்படிங்கிறத விக்டரோட அப்பா கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிறான். கட் பண்ணி ஹீரோ, ஹீரோவோட பையன் ஃபாத்திமா இவங்க மூணு பேரை தவிர மத்த யாருக்குமே அந்த பாட்டிமா இறந்து போனது இப்போ வரைக்கும் தெரியாது. காலனி வீட்டுல இருக்கிற ஒருத்தன் ஏதாச்சும் இப்ப அந்த இடத்துக்கு வந்து பாக்குறான். அங்க பாட்டிமா இறந்து போயிருக்கிறாங்க. அதை பார்த்து அவன் கத்துறான். இது எல்லாத்தையுமே எல்ஜின் கொஞ்சம் தூரமா நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். அவனோட கையில அவனோட கேமரா இருக்குது. அந்த கேமரா இப்ப தானா ஒரு போட்டோ எடுக்குது. கட் பண்ணி ஜூலி மொட்டை கூட டாக்டரோட வீட்டுல தானே தங்கியிருப்பா. இப்ப பொழுது விடிஞ்சிருச்சு. அதனால நான் என் வீட்டுக்கு போறேன்னு மொட்டை சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப போறா. ஆனா உண்மையிலேயே அவ வந்தது அதுக்காக கிடையாது. நேத்து இவ காட்டுக்குள்ள அந்த இடத்துக்கு போன போது இவளுக்கும் மொட்டைக்கும் ஏதோ ஒண்ணு ஃபீல் ஆயிருக்கும். இவ உள்ள போலான்னு சொல்லும் போது மொட்டை இல்ல இல்ல வேணாம், இப்ப இருட்ட போது நம்ம விடிஞ்சதுக்கு அப்புறமா இங்க வந்து இது என்ன ஏதுன்னு பாப்போம்னு சொல்லி தான் ஜூலி அங்கிருந்து கூட்டு வந்திருப்பான். இப்ப விடிஞ்சிருச்சு. அதனால இப்போ அங்க போய் பார்க்கலாமா அப்படிங்கறத கேட்கறதுக்காக தான் வந்திருக்கா. அதை கேட்கவும் செய்யறா. அதுக்கு மொட்டை யாராவது தானா ஆப்பை எடுத்து தனக்கு தானே சொருகிக்குவாங்களா? இல்ல இல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்த பார்க்கும்போது ஏதோ ஆபத்து இருக்கிற மாதிரி தான் இருக்கு. நம்ம அங்க போய் அங்க எதையாவது ஒன்ன பண்ண போய் கிணறு வெட்ட பூதங்களமான கதையா ஏதாவது ஒண்ணு வந்துருமோன்னு எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு. அதனால நான் அங்க வரல, நீயும் அங்க போகாத, அதுதான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது, இங்க இருக்கிற எல்லாருக்கும் நல்லது அப்படிங்கிறான். இதை கேட்டு ஜூலியும் சரின்னு கொஞ்சம் கோவத்தோட சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறா. இவங்கிட்ட சரின்னு சொல்லியிருந்தாலும் ஜூலிக்கு இவன் கூட ஒத்து போக முடியல. ஜூலிக்கு அந்த இடத்துக்கு போய் பார்த்தே ஆகணும் அப்படின்னு தான் மனசுக்குள்ள இருக்கு. கட் பண்ணி ஹீரோ அவனோட பையன் கிட்ட, நான் சொன்னாலும் உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, நீயும் ஃபாத்திமாவும் நைட்டு ஃபுல்லா என் கூட தான் தங்கி இருந்தீங்க, இங்க நடந்த விஷயங்கள் எதுவுமே உங்க ரெண்டு பேருக்குமே தெரியாது, அதை அப்படியே மனசுல வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரியே நடந்துக்கோ. நீ நேரா காலனி வீட்டுக்குள்ள போய் என்ன பண்ண போறேன்னா ஃபாத்திமாவுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு போடுறதுக்கு தேவையான ட்ரெஸ்ஸை மட்டும் பேக் பண்ணிட்டு அங்க இருந்து அமைதியா கிளம்ப போற அப்படின்னு பேசிக்கிட்டு காலனி வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. இங்க ஏற்கனவே ஃபாத்திமா செத்து போயிட்டா அப்படிங்கிற விஷயம் இங்க இருக்கிறவங்களுக்கு தெரிய வந்துருச்சு. அந்த பாட்டிமாவோட போன இருக்கிற இடத்துல இந்த போலீஸ்கார அம்மாவும் அசிஸ்டன்ட்டும் இருக்கிறாங்க. இவங்க இதை யார் பண்ணிருப்பா அப்படின்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ஹீரோ வந்து ஆமா இதை யார் பண்ணிருப்பா அப்படின்னு இவனுக்கும் ஒன்னும் தெரியாத போல இவங்க கிட்ட நடிச்சிட்டு இவங்க கிட்டயே அதை யார் பண்ணிருப்பா அப்படின்னு தேடி கண்டுபிடிக்க சொல்லி இவங்களை அங்கிருந்து அனுப்பி வைக்கிறான். இந்த போலீஸ்கார அம்மாவும் போன எபிசோட்ல ஹீரோ கிட்ட கன்னுக்காகவும் புல்லட்டுக்காகவும் சண்டை போட்டவங்க இந்த எபிசோட்ல ஒரு கொலையை பத்தின விசாரணையை நம்மளை பார்க்க சொல்றானே அப்படின்னு சந்தோஷத்தோட ஹீரோ கூட போட்ட பழைய சண்டையெல்லாம் மறந்துட்டு இந்த கேஸை விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா டோனா இந்த இடத்துக்கு வர்றாங்க. டோனாக்கும் இந்த காலனி வீட்டுல இருக்கிற ஒரு சிலருக்கும் சாராங்கிற நம்மளோட அந்த கொலையார பொண்ணு தான் இந்த கொலையை பண்ணிருப்பா அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. அவ தான் இதை பண்ணலா அப்படின்னு ஹீரோ கிட்டயே அவளை விசாரிக்க சொல்றாங்க. இது இப்படி ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்க இது எதுவுமே தெரியாத சாரா விக்டர் கூட ஒரு பேஸ்மெண்ட்டுக்குள்ள உட்கார்ந்து அந்த பொம்மையை பேச வைக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கா. இல்லைன்னா அந்த பொம்மை கிறிஸ்டோபர் கிட்ட என்ன சொன்னிச்சு அப்படிங்கிறத விக்டரோட ஞாபகத்துல இருந்து திரும்ப கொண்டு வரதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா சாரா எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் சரி விக்டரால அதை ஞாபகத்துக்கு கொண்டு வர முடிய மாட்டேங்குது. இல்லைன்னா அந்த பொம்மையை பேச வைக்க முடிய மாட்டேங்குது. தன்னால இது முடிய மாட்டேங்குது அப்படிங்கிறதுனால விக்டரும் ஒரு மாதிரி பைத்தியத்தை போல பிஹேவ் பண்ண ஆரம்பிக்கிறான். கட் பண்ணி ஜிம் அவனோட மனைவி கிட்ட, எனக்கு புரியுது, நீ அந்த குழந்தைகளை எப்படியாவது காப்பாத்தணும், அந்த குழந்தைகளை காப்பாத்துறது மூலமா தான் நம்ம எல்லாரும் இந்த ஊரை விட்டு தப்பிச்சு போக முடியும் அப்படிங்கறதுனால தான் நீ இப்ப இப்படி ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்க, அது எல்லாமே எனக்கு தெளிவா புரியுது. பட் நீ ஒன்னு புரிஞ்சுக்கோ, இந்த ஊருக்கு இல்லைன்னா இங்க இருக்கிற மர்மங்களுக்கு நம்மளோட வீக்னஸ் என்ன அப்படிங்கிறது தெளிவா தெரியும். நம்மளை எங்க அடிச்சா நம்ம துவண்டு போயிருவோம் அப்படிங்கறத அது தெளிவா தெரிஞ்சு வச்சு அங்கேயே தான் அடிச்சு நம்மளை காலி பண்ண பார்க்கும். அதுக்கு நான் உனக்கு இப்போ வரைக்குமே உனக்கு தெரியாத ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள சொல்றேன். தாமஸ் தான் நம்மளோட வீக்னஸ், அது இந்த ஊருக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் இந்த ஊர்ல இருக்கிற ஏதோ ஒண்ணு நான் தாமஸ் தான் பேசுறேன் அப்படின்லாம் சொல்லி என்கிட்ட கொஞ்ச நாள் பேசிக்கிட்டு இருந்துச்சு, நம்ம சின்ன பையன்கிட்ட கொஞ்ச நாள் பேசியிருக்கு, அப்புறமா நீ இந்த ஊருக்கு வர்ற அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே அதான் எங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிச்சு அப்படின்னு ஜிம் அவனோட மனைவி கிட்ட பேசிட்டு இருக்கிற நேரத்துல தான் சாரா இங்க வந்து ஜிம்மோட மனைவியை பார்த்து, விக்டர் உங்களை அர்ஜென்டா கூப்பிட்டு வர சொன்னான், உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொல்றான் அப்படிங்கிற கட் பண்ணி எல்ஜின் இப்போ ஆஸ்பத்திரிக்கு இல்லைன்னா டாக்டரோட வீட்டுக்கு வந்திருக்கான். எதுக்காகனா அந்த உடம்புல இருந்து ரத்தத்தை வெளியே எடுப்பாங்கல்ல, அதுக்கு தேவையான பொருளை எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்கான். இவன் எதுக்காக இதெல்லாம் எடுக்க வந்திருக்கான்னா, நேரமா அந்த பாட்டிமா செத்து போய் ஒருத்தன் அலற நேரத்துல இவனோட கேமரா தானா ஒரு போட்டோ எடுத்திருக்கும்ல, அந்த போட்டோல நீ கொஞ்சம் பிளட்டை கலெக்ட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். அதுக்காக தான் இந்த பொருளை எல்லாம் எடுக்கிறதுக்கு இங்க வந்திருக்கான். இங்க வந்த நேரத்துல இங்க மொட்டையை பாக்குறான். இவனும் மொட்டையும் இந்த ஊருக்குள்ள வந்த டைம்ல பஸ்ஸுக்குள்ள வச்சு சண்டை போட்டிருப்பாங்க. அதாவது எல்ஜின் நம்ம இங்க வந்திருக்கவே கூடாது, பஸ்ஸை திருப்புங்க அப்படின்லாம் சொல்லி கொஞ்சம் கனவுலாம் கண்டிருப்பான். மொட்டை மேலேயே வாந்தி எடுத்திருப்பான். இவன் வாந்தி எடுத்ததுனால மொட்டையும் எல்ஜின் அடிக்கிறதுக்கெல்லாம் போயிருப்பான். அப்படி அன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா ரெண்டு பேருமே இன்னைக்கு தான் சந்திக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப ரெண்டு பேருமே அதை பத்தி எல்லாம் பேசி நான் பண்ணாதான் தப்பு, நான் பண்ணாதான் தப்பு அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிப்பு கேட்டுக்கிறாங்க. அப்படி அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்ஜின் வந்த வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறான். கட் பண்ணி விக்டர் ஜிம்மோட மனைவி கிட்ட, நான் எல்லாத்தையுமே மறந்துட்டேன், எப்படி அதை திரும்ப ஞாபகத்துக்கு கொண்டு வர்றதுன்னு எனக்கு தெரியல, ஆனா எனக்கு அதை எப்படி திரும்ப என்னோட ஞாபகத்துக்கு கொண்டு வர வைக்கிறதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா நான் என் தங்கச்சி பத்தின விஷயத்தை எல்லாத்தையுமே மறந்திருந்த நேரத்துல நீங்க தான் எனக்கு அதை திரும்ப ஞாபகத்துக்கு கொண்டு வர்றதுக்காக உதவி பண்ணீங்க. அதே மாதிரி இந்த பொம்மை கிறிஸ்டபர் கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறத திரும்ப என்னோட ஞாபகத்துக்கு கொண்டு வர வைக்கிறதுக்கு நீங்க உதவி பண்ணுங்க அப்படிங்கிற. இதை கேட்டு ஜிம்மோட மனைவியும் அந்த வேலையை ஆரம்பிக்கிறாங்க. அதனுடைய முதல் படியா விக்டர் இப்ப கிட்டத்தட்ட ஒரு பைத்தியத்தை போல பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான்ல, ஐயோ எனக்கு ஒண்ணும் ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குதே அப்படின்லாம் சொல்லி கொஞ்சம் வேடா பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான்ல, அதுல இருந்து முதல்ல இவனை வெளியே கொண்டு வர்றதுக்காக இவங்கிட்ட ஒவ்வொன்னா பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல இந்த பொம்மை என்ன, இந்த பொம்மையை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லு அப்படின்னு ஒவ்வொன்னா பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பேச்சு கொடுக்கறதும் கொஞ்சம் கொஞ்சமா ஒர்க் அவுட் ஆகுது. விக்டர் கொஞ்சம் கொஞ்சமா இயல்பு நிலைக்கு திரும்ப வர ஆரம்பிக்கிறான். கட் பண்ணி ஜூலி அவளோட வீட்டுக்கு வர்றா. ஜூலி வீட்டுக்கு வந்ததுமே ஜிம் அவசர அவசரமா அந்த வீட்டை விட்டு கிளம்பி போறான். ஜூலியும் அவனுக்கு ஒரு பாயெல்லாம் சொல்லிட்டு ஈத்தனோட ரூமுக்கு வரா. ஈத்தன் சோகமா உட்காந்துகிட்டு இருக்கான். அவங்கிட்ட ஜூலி, தம்பி நம்ம ஒரு சூப்பரான இடம் வரைக்கும் போவோமா அப்படிங்கிற அப்படியே கட் பண்ணி பாரு பார்ல விக்டரோட அப்பாவும் போதக்கையும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு ஜிம் வர்றான். வந்த ஜிம்மு போதக்கை கிட்ட, நீ யாருன்னு உன் மனசுல நினைச்சிட்டு இருக்க, நீ எதுக்காக என் மனைவியும் குழந்தையும் காட்டுக்குள்ள கூட்டு வந்த? ஒரு விஷயம் தெளிவா சொல்றேன் புரிஞ்சுக்கோ. அவளோட நிலைமை இப்ப ரொம்ப பரிதாபமான நிலைமையில இருக்கு. அவ தான் தேர்ந்தெடுக்கப்பட்டவள், அவ தான் எல்லாரையும் காப்பாத்தணும் அப்படின்னு அவளை பிரைன் வாஷ் பண்றதையெல்லாம் நிப்பாட்டு அப்படின்னு கொஞ்சம் கோவத்துல போதக்கையை பார்த்து திட்டுறான். அதுக்கு போதக்கை, ஏன்டா உன் மனைவி என்ன பச்சை குழந்தைய அவளை பிரைன் வாஷ் பண்ணி நீ தான் இதை பண்ணணும் நீ தான் இதை செய்யணும் அப்படின்லாம் பண்ண வைக்கிறதுக்கு, அவ என்ன பண்ண நினைக்கிறாளோ அது எல்லாமே அவளோட சூசிங்ல தான் போய்கிட்டு இருக்கு. காட்டுக்குள்ள ஒன்னும் நான் அவளை கூட்டு வரல, அவ தான் என்ன கூட்டு வந்தா. நீ அவ படுற கஷ்டத்தை எல்லாம் பார்த்து அவளுக்கு உதவி பண்றதா நினைச்சுதான் என்கிட்ட வந்து இப்படி பேசிட்டு இருக்கியா? ஒன்னு சொன்னா தப்பா நினைச்சுக்காத, நீ அவளுக்கு உதவி எல்லாம் பண்ணல. சொல்ல போனா இப்ப அவளுக்கு உதவி பண்ண நினைச்சிட்டு இருக்கிறது நான் தான். அதை எப்படி சொல்லி புரிய வைக்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. நீ என்னமும் நினைச்சிட்டு போ, என்னமும் பண்ணிட்டு போ, உன்கிட்ட இதை பத்தி பேசுறதெல்லாம் சுத்த வேஸ்ட் அப்படின்னு போத கையும் ஜிம்மை பார்த்து திட்டிட்டு கோவத்தோட அந்த இடத்த விட்டு கிளம்பி போறான். அவன் அங்கிட்டு கிளம்பி போனதுமே விக்டரோட அப்பா ஜிம்மு கிட்ட, தம்பி இங்க வந்து குந்து, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். அதாவது இப்ப இருக்கிற ஒன்ன பார்த்தா பல வருடங்களுக்கு முன்னாடி இருந்த என்ன பாக்குற மாதிரியே இருக்கு. என் மனைவி இதுக்கு எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு ரீசன் இருக்கு, இது எல்லாத்தையுமே நான் தேடி கண்டுபிடிக்க போறேன், எல்லாரையும் காப்பாத்த போறேன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்த போது அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவளை கண்ட்ரோல் பண்ண தான் பாத்துக்கிட்டு இருந்தேன். அவ சொன்னது எதையுமே நான் நம்பவே இல்லை. அதனாலதான் நான் இன்னைக்கு இப்படி தனியா அனாதையா உட்காந்துட்டு இருக்கேன். உண்மையிலேயே உனக்கு உன் மனைவியை காப்பாத்தணும், அவ படுற கஷ்டத்தை எல்லாம் போக்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா நீ அவளை நம்பு, அவளுக்கு உதவி பண்ணு, அவளை அவ போக்குல விட்டுரு, அதன் மூலமா தான் அவ சரியாவா. அதை விட்டுட்டு நீ அதை பண்ணாத இதை பண்ணாத அப்படின்லாம் அவளை சொல்லி கண்ட்ரோல் பண்ண பாத்துக்கிட்டு இருந்தேன்னா இன்னைக்கு எனக்கு வந்த நிலைமை தான் நாளைக்கு உனக்கு வரும், பார்த்து நடந்துக்கோ அப்படிங்கிறாரு. கட் பண்ணி காட்டுக்குள்ள இருக்கிற ஃபாத்திமா. ஹீரோட பையன் ஃபாத்திமாக்கு தேவையான கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்ததுக்கு அப்புறமா, இந்த பாரு நான் உன்னை தனியெல்லாம் விட மாட்டேன், எதையும் நினைச்சு கன்ஃபியூஸ் பண்ணிக்காத, நீ தப்பே பண்ணியிருந்தாலும் நான் எப்பவுமே உன் கூட தான் இருப்பேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மட்டும் இங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிரு, இந்த பிரச்சனை எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்ததுமே நம்ம யார் கண்ணிலுமே படாம காட்டுக்குள்ள போய் தங்க ஆரம்பிச்சிருவோம் அப்படின்ட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறான். ஃபாத்திமாவும் இதெல்லாம் நினைச்சு கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல தான் எல்ஜின் கண்ணுக்கு மட்டுமே தெரிஞ்ச அந்த பேய் இப்ப ஃபாத்திமா கண்ணுக்கும் தெரியுது. ஃபாத்திமா இதையெல்லாம் பார்த்து ரொம்பவும் அலறி துடிக்கிறா. கட் பண்ணி எல்ஜின் எல்ஜின் டாக்டரோட வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்த பொருளை எல்லாம் வச்சு அவனோட பிளட்டை கலெக்ட் பண்ணிட்டு இருக்கிறான். அந்த நேரத்துல தான் இந்த கேமரா மறுபடியும் தானா ஒரு போட்டோ எடுக்குது. கட் பண்ணி ஜூலியும் ஈத்தனும் காட்டுக்குள்ள இருக்கிற இந்த இடத்துக்கு வந்து நிக்கிறாங்க. ஜூலிக்கு இப்ப இந்த இடத்துக்குள்ள போகணும், ஆனா இதுக்குள்ள போறது நல்லதா கெட்டதா, இதுக்குள்ள போனா ஏதாவது ஆபத்து வருமா வரலையா அப்படின்னு இவளால ஒரு முடிவு எடுக்க முடியல. அதனால இதை பத்தி ஈத்தங்கிட்ட பேசுறா. இதுக்கு உள்ள போய் இது என்ன ஏதுன்னு பார்க்கலாமான்னு இந்த சின்ன பையன் கிட்ட கருத்து கேட்கிறா. எப்பவுமே நெகட்டிவ் மட்டுமே பேசிட்டு இருக்கிற இந்த சின்ன பையன் இந்த டைம் அப்படி பேசாம அதுக்கு உள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம போய் பார்த்தா தானே தெரியும். உள்ள ஆபத்து இருக்குமா, அது இருக்குமா, இது இருக்குமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோயேன், கடைசி வரைக்கும் நம்ம யோசிச்சுக்கிட்டு மட்டும்தான் இருப்போம். ஒரு முடிவு எடுக்கணும், அந்த முடிவுல உறுதியா இருக்கணும். நல்லதோ கெட்டதோ வர்றதா வர்ற இடத்துல வச்சு பாத்துக்கலாம் அப்படின்னு உறுதியா ஒரு முடிவு எடுத்துட்டு உள்ள போ. தனியா உனக்கு போறதுக்கு பயமா இருந்தா உன் கூடவே நானும் வரேன் அப்படிங்கிறான். இதை கேட்டு ஜூலிக்கும் கொஞ்சம் தைரியம் தன்னம்பிக்கைலாம் வருது. அந்த சின்ன பையனோட கையை பிடிச்சிக்கிட்டு ரெண்டு ஸ்டெப் அப்படியே முன்னாடி நடந்து போறா. அந்த இடத்துக்குள்ள போனதுமே சின்ன பையன் காணாம போறான். இப்ப ஜூலி மட்டும்தான் இருக்கா. ஜூலி மெதுவா நடந்து போறா. நடந்து போய் பார்த்தா செகண்ட் சீசன்ல இவங்க மூணு பேருமே அவங்களோட வீட்டுல படுத்துக்கிட்டு அலறி துடிச்சுக்கிட்டு இருக்கிற அதே நேரத்துல இந்த இடத்துல இவங்களை சங்கிலிகளால கட்டி போட்டு இவங்க மூணு பேருமே அலறி துடிச்சிட்டு இருந்திருப்பாங்கல்ல, அந்த காட்சியை இப்ப ஜூலி இந்த இடத்துக்கு வந்ததுமே முதல்ல பாக்குறா. அப்படி அதை பார்த்ததுமே ஜூலி ரொம்ப பயந்து போறா. காதையெல்லாம் பொத்திக்கிட்டு அப்படி கதற ஆரம்பிக்கிறா. இப்படி இவ இதுக்கு உள்ள நின்னுகிட்டு கத்திட்டு இருக்கிற இதே நேரத்துல வெளியே ஜூலி கீழே விழுந்து துடிச்சிட்டு இருக்கா. இந்த சின்ன பையன் இவளுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியாம இவளை காப்பாத்துறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கான். கட் பண்ணி ஜிம்மோட மனைவியும் சாராவும் சேர்ந்துக்கிட்டு விக்டர் மறந்து போன அவனுடைய பழைய ஞாபகங்களை திரும்ப கொண்டு வர்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. விக்டரோட ஞாபகமும் கொஞ்சம் கொஞ்சமா திரும்ப வர ஆரம்பிக்குது. விக்டரும் அன்றைய நாள்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமா சொல்ல ஆரம்பிக்கிறான். அன்றைய நாள் ரொம்பவுமே ஒரு நல்ல நாளா தான் ஆரம்பிச்சிச்சு. நானும் என் தங்கச்சியும் ஒளிஞ்சு விளையாடிக்கிட்டு இருந்தோம். என் தங்கச்சி ஒளிஞ்சு விளையாடுறதுல ரொம்ப கெட்டுக்காரி. அவ ஒளிஞ்சுக்கிட்டானா அவளை ஈஸியா கண்டுபிடிக்கவே முடியாது. அன்னைக்கும் நாங்க அப்படி விளையாடும் போது அவ ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டா. நானும் அவளை தேடி பாரு, ரெஸ்டாரண்ட், பல வீடுகள், சர்ச்சு இப்படி எல்லா இடத்துலயுமே தேடினேன். அவளை கண்டுபிடிக்கவே முடியல. ஒரு இடத்துல மட்டும் நான் அன்னைக்கு தேடவே இல்லை. அதுதான் சர்ச்சுக்கு அடியில இருக்கிற பேஸ்மெண்ட். ஏன்னா அந்த இடத்த தேடலைன்னா என் தங்கச்சி அங்க போய் ஒளிய மாட்டா. காரணம், அந்த இடம் பாக்குறதுக்கே கொஞ்சம் பயங்கரமா இருக்கும். என் தங்கச்சிக்கு அந்த இடம்னாலே ரொம்ப பயம். அதனால அவ அங்க போயிருக்க மாட்டா அப்படின்னு நினைச்சு நான் அந்த இடத்த தேடவே இல்லை. கடைசியா எங்க தேடியுமே அவளை கண்டுபிடிக்க முடியாத நிலைமையில ஒருவேளை அந்த பயத்தையெல்லாம் மீறி அவ அந்த இடத்துல தான் ஒளிஞ்சிருப்பாளோ அப்படின்னு நினைச்சு நான் அந்த இடத்துக்கு உள்ள போய் பார்த்தேன். அப்படி நான் அங்க போய் பாக்குற நேரத்துல தான் இந்த பொம்மை கிறிஸ்டபர் கிட்ட பேசிக்கிட்டு இருந்துச்சு. இல்ல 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 வெயிட் வெயிட் அப்படிங்கிறான். கட் பண்ணி ஹீரோவோட அசிஸ்டன்ட்டும் இந்த போலீஸ்கார அம்மாவும் சேர்ந்துக்கிட்டு காலனி வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தரையா நீங்க தான் இதை பண்ணிருப்பீங்களோ அப்படிங்கிற சந்தேகத்தோடவே விசாரிச்சிருக்காங்க. அப்படி ஒரு ஃபேமிலியை விசாரிச்சுட்டு இருக்கிற நேரத்துல தான் இந்த ஃபேமிலி சொல்றாங்க, இங்க இருக்கிற யாருமே இதை பண்ணிருக்க மாட்டாங்க, நீங்க இங்க இருக்கிறவங்களை விசாரிக்கிறது வேஸ்ட், நீங்க இங்க இருக்கிறவங்களை விசாரிக்கிறதை விட்டுட்டு இந்த ஊர்ல கொலை பண்றதுக்காகவே ஒரு பொண்ணு இருக்கா, நீங்க அவளை போய் விசாரிச்சீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஆன்சர் கிடைக்கும் அப்படிங்கிறா. இவங்க யார சொல்றாங்க? சாராவை சொல்றாங்க. சாராவை பத்தின எந்த ஒரு விஷயமே இந்த போலீஸ்காரம்மாவுக்கு இப்ப வரைக்குமே தெரியாது. ஆனா இனிமே தெரிஞ்சிடும். கட் பண்ணி ஹீரோவோட பையனும் ஹீரோவும் பேசிட்டு இருக்காங்க. ஹீரோவோட பையன் என்ன சொல்றான், இந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே பாத்திமா தான் அந்த பாட்டிமாவை கொன்னா அப்படிங்கிற அந்த உண்மையை சொல்லிட்டு இந்த ஊர்ல இருக்கிறவங்க யார் கண்ணிலுமே படாம நாங்க கொஞ்ச நாளைக்கு காட்டுக்குள்ள தங்கி இருக்கிறோம், இந்த ஊர்ல கொஞ்சம் அமைதி ஆனதுக்கு அப்புறமா எல்லாரும் அந்த பிரச்சனையெல்லாம் மறந்ததுக்கு அப்புறமா நாங்க திரும்ப வர்றோம், அப்ப எல்லாரும் எங்களை ஏத்துப்பாங்க அப்படிங்கிறான். அதுக்கு ஹீரோ, காட்டுக்குள்ள உங்க ரெண்டு பேருமே தனியா விட முடியாது, அங்க நிறைய ஆபத்து இருக்கு, அதை எல்லாத்தையுமே நான் ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன், சோ நம்ம இங்க இருந்து இந்த பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம் அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல தான் வந்த டோனா நம்ம ஹீரோ கிட்ட எல்லாருமே சாரா தான் இந்த கொலையை பண்ணிருப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கையில ஆயுதத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு சாராவோட வீட்டை பார்த்து போயிட்டு இருக்காங்க. சாராவை காப்பாத்துறதை விட்டுட்டு இங்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஹீரோவை பார்த்து கேக்குறாங்க. ஹீரோவும் முதல்ல டோனாவை பாக்குறான், அப்புறமா தன்னோட பையனை பாக்குறான், அப்புறமா மறுபடியும் டோனாவை பார்த்து சாரா இந்த கொலையை பண்ணல, இந்த கொலையை பண்ணது பாத்திமா அப்படிங்கிற அந்த உண்மையை டோனா கிட்ட சொல்றான். கட் பண்ணி அசிஸ்டன்டோட அப்பா சாகுறதுக்கு சாரா தானே இருந்திருப்பா. அதை பத்தி இந்த போலீஸ்கார அம்மாவும் அசிஸ்டன்ட்டும் பேசிக்கிட்டே அப்படியே நடந்து வர்றாங்க. அந்த நேரத்துல தான் எங்க அக்கா அங்க கீழே விழுந்து உயிருக்கு துடிச்சிக்கிட்டு இருக்கா, அவளுக்கு என்னமோ ஆச்சு, அவளை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி இந்த சின்ன பையன் இங்க வந்து இவங்க ரெண்டு பேரையுமே ஜூலி இருக்கிற இடத்த கூட்டு போறான். அப்படியே ஜூலி பக்கமா பார்த்தா இவங்க மூணு பேருமே சங்கிலியால கட்டப்பட்டு அலறி துடிச்சிட்டு இருக்காங்க. இதை பாக்குற ஜூலி இன்னொரு பக்கமா அலறிக்கிட்டு இருக்கா. சடனா பார்த்தா அந்த காட்சி காணாம போகுது. வேற ஒரு வயசானவரை சங்கிலியில கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அவர் கூட நம்ம ஹீரோ கிட்ட என்ன கொன்று அப்படின்னு உதவி கேட்டிருப்பார்ல, அந்த காட்சி இப்ப ஜூலி கண் முன்னாடி வருது. அதாவது இப்ப ஹீரோ வந்து அந்த போகூண்டுக்குள்ள சிக்கிக்கிட்டு நான் மேல வரணும், எனக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு இந்த வயசானவர்கிட்ட பேசிட்டு இருந்திருப்பான்ல, அந்த சீனை நடந்துகிட்டு இருக்கு. இப்ப இந்த வயசானவர் நம்ம ஜூலி கிட்ட, ஜூலி அந்த அதுக்குள்ள ஒருத்தர் சிக்கி இருக்கான், அந்த கயிறு எடுத்து அதுக்குள்ள போடு, அவன் மேல வரணும் அப்படிங்கிறாரு. இதை கேட்டு அதிர்ச்சியான ஜூலியும் என் பேர் உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே அந்த கயிறு எடுத்து அந்த போகூண்டுக்குள்ள போடுறா. ஹீரோவும் அந்த கயிறை பிடிச்சி மேல வர ஆரம்பிக்கிறான். அதே நேரத்துல ஜூலி கிட்ட இந்த வயசானவர், ஜூலி இதுக்கு மேல நீ இங்க இருக்க கூடாது, இங்க இருந்து கிளம்பு, அவங்க வந்துகிட்டே இருக்காங்க, அவங்க மட்டும் உன்னை பார்த்துட்டாங்க உன் உயிருக்கே கூட ஆபத்தா முடிஞ்சிரும், அதனால சீக்கிரம் இந்த இடத்த விட்டு கிளம்பு அப்படிங்கிறாரு. ஜூலியும் அந்த இடத்த விட்டு கிளம்புறா. இதுல இருந்து என்ன தெரியுது, இவ்வளவு நாளும் ஹொரரா மிஸ்ட்ரியா போய்கிட்டு இருந்த இந்த சீரீஸ்ல இப்ப புதுசா டைம் டிராவலும் ஆட் ஆகுது. அதாவது செகண்ட் சீசன்ல நம்ம ஹீரோ அந்த போகூண்டுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருந்திருப்பான். அங்க ஒரு கயிறு வந்து விழுந்திருக்கும். அந்த கயிறை பிடிச்சி தான் மேல வந்திருப்பான். ஆனா அந்த இடத்துல இந்த வயசானவர் மட்டும்தான் இருந்தாரு. இவரோட கைகளும் கட்டப்பட்ட நிலைமையில இருந்துச்சு. அப்படி இருந்தும் இவர் எப்படி இந்த கயிறை நம்ம ஹீரோக்கு எடுத்து போட்டிருப்பாரு, ஹீரோ எப்படி அதை பிடிச்சி மேல வந்திருப்பான் அப்படின்னு நமக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. அந்த சந்தேகத்துக்கு இப்போ ஒரு ஆன்சர் கிடைச்சிருச்சு. நிகழ்காலத்துல இருக்கிற ஜூலி கடந்த காலத்துக்கு போய் அங்க மாட்டிட்டு இருக்கிற ஹீரோ மேல வர்றதுக்கு உதவி பண்ணிருக்கா. இப்ப அந்த இடத்துல இருந்து கிளம்பின ஜூலி இப்போ ஒரு டனலுக்குள்ள இருக்கிற டனல்ல கொஞ்சம் தூரம் தள்ளி இவளோட அம்மாவும் விக்டரும் பேசிட்டு இருக்கிற சவுண்ட் இவளுக்கு கேக்குது. அதாவது செகண்ட் சீசன்ல இந்த டனலுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருந்த ஜூலியோட அம்மாவை விக்டர் காப்பாத்தி அந்த டனல் வழியா ஒவ்வொன்னா பேசிக்கிட்டே நடந்து வருவாங்கல்ல, அந்த சீன் இப்ப ஜூலி முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு. ஜூலியும் அம்மா அம்மா நீங்க இருக்கீங்களா, நீங்க பேசுறது எனக்கு கேக்குது, நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா அப்படின்னு அவங்கள பார்த்து நடந்து போறா. அந்த நேரத்துல தான் அங்குயே அங்குயே அப்படிங்கிற அந்த குழந்தைகளோட சத்தமும் இவளுக்கு கேக்குது. சரியா அந்த நேரத்துல அசிஸ்டன்ட் இந்த போலீஸ்கார அம்மாவும் சேர்ந்துகிட்டு அங்க துடிச்சுக்கிட்டு இருக்கிற ஜூலியை அந்த இடத்துல இருந்து வெளியே தூக்கிட்டு வர்றாங்க. ஜூலியும் முழிச்சுக்கிறா. கட் பண்ணி ஹீரோ டோனா கிட்ட, இந்த பாரு பாத்திமா இதை வேணும்னு பண்ணலன்னு எனக்கு தெளிவா புரியுது, அவளுக்குள்ள இருக்கிற ஏதோ ஒண்ணுதான் இதை பண்ண வச்சிருக்கு. இன்னைக்கு அவளால இன்னொருத்தங்களுக்கு ஆபத்து வர வச்ச அது நாளைக்கு அவளுக்கே கூட ஆபத்தா முடியலாம். அதனால அவளை நம்ம தனியா விடுறது சரி கிடையாது. இங்க இருக்கிற எல்லார்கிட்டையும் அவ தான் இதை பண்ணா அப்படிங்கிற அந்த உண்மையை சொல்லிட்டு அவளை தனியா விடாம அவளை இங்க வச்சு இங்க எல்லாரு கூடயுமே வச்சு அவளை காப்பாத்த முயற்சி பண்றதுதான் நல்லது. அவ தான் இதை பண்ணா அப்படிங்கிற அந்த விஷயத்த ஒண்ணு நீயா எல்லார்கிட்டையும் சொல்லி, இல்லைன்னா நான் சொல்ல வேண்டியிருக்கும் அப்படின்னு கோவத்தோட பேசிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போறாங்க. அவங்க அங்கிருந்து கிளம்பி போனதுமே ஹீரோ ஹீரோட பையன்கிட்ட, நீ அவளையும் கூப்பிட்டுட்டு கொஞ்ச நாளைக்கு இந்த பிரச்சனை முடியிற வரைக்கும் காட்டுக்குள்ள தங்கி இருக்கேன்னு தானே சொன்ன, ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணு, காட்டுக்குள்ள போறதுக்கு தயாராகு, இங்க இருந்தா உனக்கும் சேஃப் கிடையாது அவளுக்கு சேஃப் கிடையாது அப்படிங்கிறாங்க. கட் பண்ணி விக்டர் அவனுடைய பழைய ஞாபகங்களை சொல்லிட்டு இருக்கான். என் தங்கச்சி இங்க தான் ஒளிஞ்சிருப்பா அப்படின்னு நினைச்சு நான் சவுண்ட் எதுவும் போடாம மெதுவா இந்த படிக்கட்டுகளை எல்லாம் இறங்கி அப்படியே கீழே வந்து பாக்குற நேரத்துல தான் கிறிஸ்டபர் கொஞ்சம் கோவத்தோட பேசிக்கிட்டு இருந்த சவுண்டு எனக்கு கேட்டுச்சு. அவரு நான் நினைச்சது போல அந்த பொம்மை கூட பேசல, அவர் அந்த வெள்ளை ட்ரெஸ் போட்ட பையன் கூட தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. அந்த வெள்ளை ட்ரெஸ் போட்ட பையன் கிறிஸ்டபர் கிட்ட ஒரு சில ரகசியங்களை சொல்லிக்கிட்டு இருந்தான். முடிவுக்கான விடைகள் ஆரம்பத்துல தான் இருக்கு. இது எல்லாமே அந்த குழந்தைங்க கிட்ட இருந்து தான் ஆரம்பிச்சிருக்கு. மற்றுள்ளவங்க அந்த குழந்தைகளுக்கு பண்ணது, அதாவது அந்த குழந்தைங்க விரும்பினவங்க, அந்த குழந்தைங்க நம்பினவங்க, அந்த குழந்தைகளுக்கு ஒரு சில விஷயம் பண்ணதுனாலதான் இது எல்லாமே நடந்திருக்கு. அந்த குழந்தைங்க இருட்டுல தான் பிறந்தாங்க, இருட்டிலேயே இறந்துட்டாங்க. இல்ல இல்ல இருட்டிலேயே கொலை செய்யப்பட்டாங்க. அந்த குழந்தைகளுக்கு பிடிச்சிருந்த நம்பிக்கையான ஒருத்தர் அந்த குழந்தைகளுக்கு ஒரு கதையை சொல்லி கொடுத்தார். அந்த கதை அந்த குழந்தைகளுக்கு கொஞ்சம் நம்பிக்கையை கொடுத்து, அந்த வட்டமா இருக்கிற அந்த கல்லுல படுத்திருக்கும் போது அந்த குழந்தைகளோட அந்த நம்பிக்கை சிம்பிள் மாதிரி இருக்கிற லோக மாதிரி இருக்கிற, அதாவது போத கையோட கண் முன்னாடி ஒரு லோகம் தெரிஞ்சிட்டே இருக்குமே, அந்த லோகம் மாதிரி இருக்கிற வேர்களுக்கு போச்சு. அதாவது இந்த குழந்தைகளோட நம்பிக்கை அந்த வேர்களுக்கு போச்சு. அந்த வேர்கள் மரமா மாறிச்சு. அந்த மரம் தான் அந்த டெலிபோர்ட்டிங் மரம். அதாவது பொந்துக்குள்ள போனா எங்கேயாவது போவாங்களே, அந்த மரம் உருவாக காரணம் இந்த குழந்தைங்க தான். இன்னும் தெளிவா புரியுற மாதிரி சிம்பிளா சொன்னா, தங்களை யாராச்சும் வந்து காப்பாத்திருவாங்க அப்படின்னு அந்த குழந்தைங்க நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நம்பிக்கை லோகம் மாதிரி இருக்கிற ஒரு வேரா மாறிச்சு. அந்த வேர் ஒரு மரமா மாறிச்சு. அப்படி மரமா மாறினா அந்த மரத்துல இருக்கிற பொந்து வழியா போனா மட்டும்தான் அந்த குழந்தைகளை காப்பாற்றவே முடியும். இப்ப இந்த விஷயத்தை வெள்ளை ட்ரெஸ் போட்ட பையன் கிறிஸ்டபர் கிட்ட சொல்றான். கிறிஸ்டபர் இதை கேட்கவே இல்லை. அவர் அந்த வெள்ளை ட்ரெஸ் போட்ட பையன் கிட்ட கோவப்படவும் செய்யறாரு. இதை பார்த்து இவர் இந்த விஷயத்தை பண்ண மாட்டாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன்னா இதை நேரா போய் எங்க அம்மா கிட்ட சொன்னேன். நான் இந்த விஷயத்தை எங்க அம்மா கிட்ட சொன்னதுனாலதான் எங்க அம்மா அந்த குழந்தைகளை காப்பாத்துறதுக்காக அந்த மரம் இருக்கிற இடத்துக்கு போனாங்க. அதாவது எங்க அம்மா சாகிறதுக்கு காரணம் நான் தான், நான் தான் எங்க அம்மாவை கொன்னுட்டேன் அப்படின்னு விக்டர் மறந்து போன அந்த விஷயத்தை எல்லாம் ஞாபகத்துக்கு திரும்ப கொண்டு வந்து இவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கான். கட் பண்ணி ஹீரோ அவனோட பையன்கிட்ட, டேய் மவனே, காட்டுக்குள்ள அவளை கூட்டு போறதெல்லாம் சரி, சேஃபா இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படிலாம் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு பாத்திமாவை தங்க வச்சிருக்கிற அந்த இடத்துக்கு வந்து பாக்குறாங்க. பார்த்தா பாத்திமாவை அங்க காணும். அங்க ஏற்கனவே இன்னொருத்தன் அவனோட கால் தடத்தை பதிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே இங்க இருந்த பாத்திமாவை, ஏமா உன்னோட ஆளு இந்த இடத்துல இருக்க உன்னை கூட்டு வர சொன்னான் அப்படின்னு பாத்திமாவை ஏமாத்தி எல்ஜின் பாத்திமாவை அந்த பங்கருக்கு கூட்டு வந்துட்டான். இவன் தன்னை ஏமாத்தி தான் இங்க கூட்டு வந்திருக்கான் அப்படிங்கறத புரிஞ்சுக்கிட்டு பாத்திமா அந்த இடத்த விட்டு கிளம்ப போறா. அவகிட்ட எல்ஜின், இல்ல இல்ல பாத்திமா, நீ எங்கேயும் போக கூடாது, நீ இங்க தான் இருக்கணும், இந்த இடம் தான் உனக்கும் உன் வயித்துல இருக்கிற குழந்தைக்கும் சேஃப் அப்படிங்கிறான். இதை கேட்டு பாத்திமா, குழந்தையா, என் வயித்துல குழந்தைலாம் இல்ல எல்ஜின் அப்படிங்கிறா. அதுக்கு எல்ஜின், இருக்கு பாத்திமா இருக்கு, உன் வயித்துல குழந்தை இருக்கு, ஆனா உன் குழந்தை கிடையாது அப்படிங்கிறான். இதை கேட்டு ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட பாத்திமா இந்த இடத்தை விட்டு கிளம்பி தப்பிச்சு போறதுக்காக ட்ரை பண்றா. சரியா அந்த நேரத்துல இவருக்கு வயிறு வலியும் ஏற்படுது. அந்த வயிறு வலியில துடிச்சுக்கிட்டு தவண்டு தவண்டு அந்த இடத்தை விட்டு தப்பிச்சு போறதுக்காக ட்ரை பண்றா. அவளை தப்பிச்சு போக விடாம அந்த பங்கருக்குள்ள இருக்கிற சீக்ரெட் ரூமுக்குள்ள நம்ம எல்ஜின் அவளை பிடிச்சி அப்படியே தர தரன்னு இழுத்துட்டு வர்றான். அப்படியே கட் பண்ணி எபிசோட் நம்பர் எட்டா முடிக்கிறாங்க. இந்த சீரிஸ் இப்போ மொத்தமா எல்லா எபிசோடுமே ரிலீஸ் ஆயிருச்சு. நான் தான் கொஞ்சம் போறதுக்கு லேட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த சீரிஸோட ஃபைனல் எபிசோட்ல நம்ம கேட்ட இல்லைன்னா நமக்கு இருக்கிற பல சந்தேகங்களுக்கு ஆன்சர் தந்துட்டாங்க. அது என்ன ஏது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வர வர எபிசோட மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அவ்வளோதான். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆள போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த எபிசோடோட வந்து நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.